ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பெஸ்ட் சினிமா. நான் உங்கள் ஜாக். இன்றைக்கி இந்த வீடியோவில் டுடே தேட்டர்ஸில் ரன் ஆகிட்டு இருக்க மூவிஸோட புக்கிங் ஸ்டேட்டஸையும் இந்த வீக் ரிலீஸ் ஆக போகிற இட்லி கடை அண்ட் காந்தாரா மூவிஸ்க்கான அட்வான்ஸ் புக்கிங் என்னைக்கு ஓப்பன் பண்ண போகிறாங்க, இல்லை ஓப்பன் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இன்றைக்கி தேட்டர்ஸில் ரன் ஆகிட்டு இருக்க மூவிஸோட புக்கிங் ஸ்டேட்டஸை பார்த்துடலாம். சென்னையில் இன் லோகா மூவிக்கு எண்பத்தி ஏழு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் பதினெட்டு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. மதராசி படத்துக்கு இருபத்தி ஒன்பது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் பத்து ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. மிரை படத்துக்கு பதினஞ்சு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ரெண்டு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. டிமோன் ஸ்லேயர் படத்துக்கு இருபத்தி ஆறு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் பதிமூணு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கிலும் ரெண்டு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. கிஸ் படத்துக்கு நாற்பத்தொன்பது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ஏழு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. அண்ட் தண்டகாரண்யம் படத்துக்கு பதினஞ்சு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. சக்தி திருமுகன் படத்துக்கு எண்பது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் நாலு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. அண்ட் ரீ ரிலீஸ் பண்ண குஷி மூவிக்கு இன்றைக்கி சென்னையில் நூற்றி நாற்பத்தஞ்சு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ஒன்பது ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. பவன் கல்யாண் ஆக்டிங்கில் ரிலீஸ் ஆன ஓஜி படத்துக்கு நூற்றி தொண்ணூற்றி ஒரு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் இருபது ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. அண்ட் பல்டி படத்துக்கு அறுபத்தி ஆறு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ரெண்டு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. இன்றைக்கி சென்னையில் ரன் ஆகிட்டு இருக்க மூவிஸ்லேயே டாப் ஃபைவ் ஷோ கவுண்ட் மூவிஸ்ன்னு பார்த்தோம்னா அது ஃபஸ்ட் பிளேஸில் இருக்கிறது O G one ninety one shows, ரெண்டாவது Kushi one forty five shows, third Lokah eighty seven shows, fourth Sakthi Thirumagan eighty shows and fifth Balti sixty six shows schedule பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த மூவிஸ்லாம் லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர்ஸில் எவ்வளோ டிக்கெட்ஸ் புக் ஆயிருக்குங்கிறத பார்க்கலாம். Lokah thirty two point seven eight K tickets book ஆயிருக்கு. Mirai twenty two point eight three K tickets book ஆயிருக்கு. Demon Slayer eighteen point nine K tickets book ஆயிருக்கு. Sakthi Thirumagan five point five two K tickets book ஆயிருக்கு. Kushi ten point three five K tickets book ஆயிருக்கு. O G two hundred and seventy seven point two five K tickets book ஆயிருக்கு. And Balti twenty two point four three K tickets book ஆயிருக்கு. இப்போ இட்லி கடை அண்ட் காந்தாரா மூவிஸ்க்கான அட்வான்ஸ் புக்கிங் ஸ்டேட்டஸை பார்க்கலாம். இட்லி கடை மூவிக்கு இன்னும் அட்வான்ஸ் புக்கிங் ஓப்பன் பண்ணலை. இன்றைக்கி டூ தேர்ட்டி பிஎம்க்கு அப்புறமா தான் புக்கிங் ஓப்பன் பண்ண போகிறதா ப்ரொடக்ஷன் டீமே அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. பட் காந்தாரா மூவிக்கு பூனே அண்ட் பெங்களூரில் அட்வான்ஸ் புக்கிங் ஓப்பன் பண்ணிட்டாங்க. பூனேயில் பார்த்தோம்னா காந்தாரா மூவிக்கு இது வரைக்கும் நாலு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அண்ட் பெங்களூரில் இது வரைக்கும் ஐநூற்றி அறுபத்தி ஒன்பது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் இரநூத்தி முப்பது ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்களையும் ஒரு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் Kantara movie seventy six point four two K tickets book ஆயிருக்கு. ஸோ யா, இன்றைக்கி வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. மேலும் இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்ம பெஸ்ட் சினிமா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Until then, bye from Jack.